ஒருமுறை எம்ஜிஆர் பெங்களூரில் உள்ள பார்வைத்திறன் செவித்திறன் குறைபாடு இழந்தோர் பள்ளி ஒன்றின் விழாவில் கலந்து கொண்டு பேசும்போது அந்த பள்ளிக்கு 50,000 ரூபாய் நன்கொடை அறிவித்தார். அங்கு இருந்த மாணவர்கள் அவரை பார்க்க முடியாவிட்டாலும் அவர் குரலை கேட்டு கைதட்டினார்கள். அப்போது எம்ஜிஆர் ஒரு பழைய சம்பவத்தை நினைவூட்டினார். எம்ஜிஆர் இன்பக்கனவு நாடகத்தில் நடிக்கும்போது கால் உடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அப்போது பார்வையற்ற 2 பேர் அவரை பார்க்க வந்தனர். அவர்களை உள்ளே அனுமதிக்கச் சொல்லி, எதற்காக இவ்வளவு சிரமப்பட்டு வந்தீர்கள் என்று கேட்டார். உங்களை பார்க்க வந்தோம் என்றனர் அவர்கள். என்னை பார்க்கவா என்று அனுதாபத்தோடும் வியப்போடும் கேட்டார் எம்ஜிஆர். ஆமாம், உங்களை பார்க்க எங்களுக்கு புறக்கண்கள் இல்லாவிட்டாலும் எங்கள் அகக்கண்களில் நீங்கள் ஆழமாக பதிந்து விட்டீர்கள். உங்களை எங்கள் கரங்களால் தொட்டு ஆண்டவனை பிரார்த்தித்து விட்டு போகலாம் என்று வந்தோம் என்றனர். அதை கேட்டு எம்ஜிஆர் நெகிழ்ந்து போனார். அவர்களும் அவ்வாறே பிரார்த்தனை செய்துவிட்டு போயினர். அந்த சம்பவம் தான் இங்கே வந்து உங்களை சந்திக்க தூண்டியது என்றார் நன்றி மறவாத மக்கள் திலகம். எம்ஜிஆர் மக்களுக்கு செய்ததெல்லாம் உண்மையாகவும் உள் அன்போடும் செய்தது. அதனால்தான் 38 ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றும் அவர் மக்களால் கொண்டாடப்படுகிறார்.